Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது ஆன்மீக தாள்கள்னு சொல்கிறத விட இது கட்டாயம் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு தாள்கள்னு சொல்லலாம். ஆக்சுவலி எல்லாருமே ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணக்கூடிய ஒரு வருடத்தின் முக்கியமான பண்டிகைனா அது தீபாவளியை சொல்லலாம். இந்த வருடம் தீபாவளி வந்து அக்டோபர் 20ஆம் தேதி வருது. அன்னைக்கு கிழமை திங்கக்கிழமை, தமிழ் மாதம் 7வது மாதமான ஐப்பசியுடைய 3ஆம் நாள். இந்த தீபாவளி பண்டிகைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான காரணங்கள் தெரியாமலேயே நிறைய பேர் தீபாவளியை கொண்டாடுறோம். ஸோ இந்த வீடியோவில் தீபாவளிக்கான முக்கிய காரணங்களை தான் சொல்ல போகிறேன். இந்த ஒரு வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தீபாவளியை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. சரி, தீபாவளியை பற்றி வாங்க இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக முக்கியமாக பார்க்கலாம். அதாவது தீபாவளிங்கிறது என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தீபாவளி ஏன் கொண்டாடப்படுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த தீபாவளியை தெரிந்து கொண்டாடுங்க. புத்தாட, வெடி சத்தம், இனிப்புகள் என கலகலக்கக்கூடிய தீபாவளியை பற்றி ஒரு ஆழமான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த ஆழமான விஷயம் ஆன்மீகத்தில் கூறப்பட்டிருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தீபாவளிங்கிறது ஒளிகளுடைய திருவிழாங்கிற மாதிரி ஒரு பொருள். ஒளி என்பது மனுஷ வாழ்வில் ரொம்ப முக்கிய வாய்ந்தது. ஒரு காரணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கண்டிப்பாக இந்த இடத்துல சொல்லணும். நம்ம கண்கள் அமைந்திருக்கக்கூடிய விதம் இருக்குல்ல, அந்த விதத்தை பொறுத்து இந்த ஒளி ரொம்ப முக்கியமானது என்று சொல்லப்படுது. மற்ற உயிரினங்களுக்கும் சரி நமக்கும் சரி ஒளி என்றால் உயிர் வாழ தேவையான ஒன்று. ஸோ மனிதனுக்கும் ஒளி என்பது நம்ம என்ன பார்க்கிறோம் பார்க்கவில்லை என்பதை பற்றி தான் மட்டும் கிடையாது. நம்ம வாழ்வில் வெளிச்சம் உதிக்கிறது என்று நாம் சொல்லக்கூடிய புது தொடக்கத்தையும் சேர்த்து தான் ஒளிங்கிறது குறிப்பிடப்படுது. நிறைய பேர் புத்தாடை அணியிறது, பட்டாசு வெடிக்கிறது, இதெல்லாம் தான் தீபாவளின்னு நினைக்கிறோம். ஆனால் தீபாவளிங்கிறது ஒளி. அந்த ஒளி நம்மளுக்கு புது தொடக்கத்தை வந்து குறிப்பிடுது. தீபாவளி ஏன் இந்த நாளில் கொண்டாடப்படுது அப்படிங்கிற புராண கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. கிருஷ்ணன் வந்து நரகாசுரனை கொன்ற நாள் என்று வரலாறு வந்து சொல்கிறது. நரகாசுரன் என்பது அவனுடைய உண்மையான பெயர் அல்ல.
ஆனால் அவன் அனைவருக்கும் நரகத்தை அனுபவமாய் வழங்கியதால் நரகாசுரன் என்று அவன் அழைக்கப்பட்டான். நரக அனுபவத்தை கிருஷ்ணன் முடிவுக்கு கொண்டு வந்ததால் மக்கள் தங்களுடைய இல்லங்களில் விளக்கேற்றி கொண்டாடினர். நரகாசுரன் சம்பவம் புதிதான் என்கிறார்கள். ஆனால் வருடத்தில் இப்பகுதியில் விளக்கேற்றக்கூடிய கலாச்சாரம் 12-15,000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. அதாவது நரகாசுரன் சம்பவம் புதிது அப்படிங்கிற மாதிரி புராணத்தில் சொல்லப்பட்டாலும் விளக்கேற்றக்கூடிய கலாச்சாரம் 12-15,000 ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்தது. வருடத்தில் இந்த சமயத்தில் வாழ்வில் ஒருவித மந்தத்தன்மை ஏற்படுவதை மக்கள் அப்போ உணர்ந்திருக்கிறாங்க. நீங்களே ஒரு பட்டாசு போல வெடிப்பாய் துடிப்பாய் வாழாவிட்டால் குறைந்தது உங்களை சுற்றி வெடிக்கும் பட்டாசுகளாவது உங்களை சற்று விழிக்க செய்யட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கம் இருந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தீபாவளி பண்டிகையுடைய இயல்பாக குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி இதனுடைய முக்கிய அம்சம் பார்த்திங்கன்னா மந்தத்தன்மையை விரட்டுவது தான். வாழ்வென்பது நேரம் மற்றும் சக்தியின் விளையாட்டு தான். உங்களிடம் குறிப்பிட்ட அளவு நேரமும் குறிப்பிட்ட அளவு சக்தியும் இருந்தால் நேரத்தை பொறுத்தவாறு நீங்கள் பிஸியாக இருந்தால் அது கடந்து விடும். நீங்கள் சோம்பேறியாக இருந்தால் அது கடந்து கண்டிப்பாக உங்களுக்கு தோற்றுவிடும். நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தால் அது கடந்து விடும். நீங்கள் நோயற்று இருந்தாலும் அது கடந்து விடும். நம்ம அனைவருக்கும் நேரம் ஒரே வேகத்தில் தான் ஓடிக்கொண்டு இருக்கு. யாரும் அதன் வேகத்தை மட்டுப்படுத்த முடியாது, யாரும் அதனுடைய வேகப்படுத்த தடுக்கவும் முடியாது. நீங்கள் பேர ஆனந்தமாக இருந்தால் 24 மணி நேரமும் ஒரு கணம் போல் கடந்து போகும். நீங்கள் மனசோர்வில் இருந்தால் 24 மாதமும் ஒரு யுகம் போல் கடக்கும். இதிலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் நேரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்காக வீணடிக்கக்கூடாது. நேரம் போய்கிட்டே இருக்கும், நீங்களும் அது மாதிரி கடந்து போய்கிட்டே இருக்கணும். சந்தோஷமாக இருந்தால் தான் வாழ்க்கை சுருக்கமாக இருக்கும். நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றலை திறமையை செயல்படுத்தினா அவர் 100 ஆண்டுகள் வாழ்ந்தாலும் அது கனப்பொழுதுல நமக்கு ஓடிவிடும். ஆனால் உங்களுக்குள்ள மந்தத்தன்மை புகுந்து விட்டால் நீங்கள் நொந்து போன மனிதராய் மாறிடுவீங்க. நேரம் மெல்லவே நகரும். வேதனையான மனிதர்கள் வாழக்கூடிய சமூகத்தில் கேளிகளுக்கான தேவை பல்கி பெருகி போயிடும். சந்தோஷமாய் வாழக்கூடிய இடத்துல பொழுதுபோக்குகளுக்கான தேவை இருக்காது. உங்களுடைய எல்லா நேரத்தையும் சந்தோஷமாக எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் சந்தோஷமாய் இருந்தால் உங்களால் இயன்ற அனைத்தையும் நீங்கள் செய்ய முடியும், எதையும் தவிர்க்க மாட்டீங்க. நீங்கள் சோகமாய் இருந்தால் அனைத்தையும் தவிர்ப்பது எப்படி என்பதில் உங்கள் கவனம் இருக்கணும். அந்த கவனம் இருந்தால் அதுலேயே பாதி நேரம் போகிறோம். ஸோ சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சதுக்கேற்ப இந்த தீபாவளியை ஒரு முக்கியத்துவமானதாக மாற்றிக்குங்க.
தீபாவளி அன்று ஒவ்வொரு நகரமும் கிராமமும் ஊரும் எல்லா இடங்களும் ஆயிரக்கணக்கான தீபங்களால் ஒளியும். ஆனால் இந்த கொண்டாட்டம் வெளியில் தீபங்கள் ஏற்றுவது மட்டும் அல்ல, உள்நிலையிலையும் உங்களுக்கு வெளிச்சம் வர வேண்டும். வெளிச்சங்கிறது வந்து நான் என்ன சொல்கிறேன் வரேன்னா ஒரு தெளிவை சொல்கிறேன். தெளிவு இல்லாமல் உங்களுடைய எல்லா குண அதிசயங்களும் உங்களுக்கு பாதகமாக முடியும். வரோங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். தெளிவுங்கிறது தன்னம்பிக்கையை சொல்கிறேன். தெளிவு இல்லாத தன்னம்பிக்கை ஒரு பேர் ஆபத்து. ஆக்சுவலி இன்றைய காலகட்டத்தில் அதிகமான செயல்கள் தெளிவின்றியே செயல்படுத்தி நிறைய பேர் தோற்று போகிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இனி இருக்கக்கூடாதுங்கிறத தான் நான் சொல்ல வரேன். குறிப்பிட்ட நாளில் ஒரு புதிய ஒரு அனுபவமிக்க துணையோடு நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த தீபாவளியை ஒரு தெளிவாக கொண்டாடணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் தீபாவளி பற்றிய இந்த தாள்களை வந்து சுருக்கமாக உங்களுக்கு சொன்னேன். ஸோ சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சதுக்கேற்ப இந்த தீபாவளியை தெளிவாக கொண்டாடுங்க. தேவையான தெளிவு இல்லாமல் நீங்கள் எதை செய்ய முயன்றாலும் அது பேரழிவில் போய் இருக்கும். ஒளி உங்கள் பார்வைக்கு தெளிவை கொண்டு வருது போல் மனதுக்கும் தெளிவை கொண்டு வரணும், உடல் உணர்வுலையும் தெளிவு கொண்டு வரணும். நீங்கள் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு தெளிவாக பார்த்து உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்தையும் உணர்றீங்களோ அதை பொறுத்து தான் வாழ்க்கை அவ்வளவு அழகாகவும் புத்திசாலித்தனமாகவும் மாறும். ஸோ இருண்ட சக்திக்குள்ளே நீங்கள் போகக்கூடாது. உங்களோட லைஃப்பில் வெளிச்சங்கிறது ஏற்படணும். இக்கட்டான நிலை கடந்து போகும், அதனால் எல்லாமே கடந்து போகும்னு சொல்லி உங்கள் வாழ்க்கையை ஒளிமயமாக்க மாற்றிக்க பாருங்கள். ஸோ வாழ்வே ஒரு கொண்டாட்டமாக இந்த தீபாவளியை கொண்டாட பாருங்க. இந்த தீபாவளியை அந்த மாதிரி நீங்கள் கொண்டாடணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த தீபாவளிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த விளக்கத்தை வந்து ஷேர் பண்ணேன். நிறைய பேர் தீபாவளிங்கிறது சாதாரண ஒரு வெடி வெடிக்கிற நாள், பட்டாசு, அதுக்கப்புறம் இனிப்பு, ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி மட்டும் நாம் நினைக்கிறோம். ஆனால் அதை தாண்டி இந்த மாதிரி ஒரு உள்ளர்த்தம் இருக்குது அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். நீங்கள் புது ஆடை அணிந்து பட்டாசு வெடித்து இனிப்பு சாப்பிட்டா மட்டும் உங்கள் லைஃப்பில் எல்லாம் மாறப்போகிறது கிடையாது. மனசுக்குள்ள ஒரு தெளிவோடு இருந்தால் தான் எல்லாமே மாறும். ஸோ மனசில் தெளிவுங்கிறத கொண்டு வாங்க. அது கொண்டு வரத்துக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும், எப்படி மனதை அமைதிப்படுத்தணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். நிறைய முக்கியமான தகவல்கள் எல்லாமே நம்ம சேனலில் வந்து தீபாவளியை பற்றிய தகவல்கள் வரும். அது எல்லாமே ஒவ்வொன்றும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோவை வந்து நீங்கள் இதை பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் தீபாவளிங்கிறது வெறும் ஒளியை தரக்கூடிய அந்த இது மட்டும் கிடையாது, உள்ள வெளிச்சத்தை தரக்கூடியதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக தெரிஞ்சு அவங்களும் இந்த தீபாவளியை அந்த மாதிரி மனசாந்தியோடு கொண்டாடட்டும். ஸோ இந்த தீபாவளியில் இன்னும் நிறைய தாள்கள் நம்ம சேனலில் வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட்டாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.